حي على الفلاح.
அன்பிற்கினிய சகோதரர்களே, புதிய ஆண்டு பிறந்து ஓரிரு நாட்கள் ஆகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விடை பெற்று இருபத்தி நான்கு தொடங்கியது. அல்லாஹு தாலா இந்த ஆண்டை அமைதியும் நிம்மதியும் தவழச் செய்வானாக. சண்டைகள் இல்லாத ஆண்டாக அல்லாஹ் இதை ஆக்குவானாக. மக்களுக்கிடையே, மனிதர்களுக்கிடையே நீதியையும் நல்லுறவையும் நிலைக்க வழி செய்வானாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த புதிய ஆண்டை மக்கள் எல்லோரும் உற்சாகமாக வரவேற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வாய்ப்புக்கேடாக இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்தில் இரண்டு பெரும் சோகங்கள் நடந்திருப்பதை நாம் அறிவோம். சர்வதேச அளவிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதிய ஆண்டின் தொடக்க தொடக்க நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி மிகப்பெரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டு பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தியது. நமக்கெல்லாம் தெரியும், எல்லாமே சோசியல் மீடியாவோட கனெக்டிங் கனெக்டாக உள்ள ஆளுங்க தான். ஜப்பானில் நடந்த அந்த நிலநடுக்கம் சற்றேறக்குரிய சற்றேறக்குறைய நமக்கு கிடைத்த தகவலின்படி நூறு நபர்கள் இறந்திருக்கிறார்கள். அளவுகோல், ரிக்டர் அளவுகோலில் ஆறு முதல் ஏழு புள்ளி ஆறு என்கின்ற அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவு செய்த பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் நாம் பார்த்த அளவிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். காண்போரை பதற வைக்கின்ற அளவுக்கு தான் இந்த நிலநடுக்கம் உருவாகி இருப்பதை, ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹு தாலா தகுந்த மாற்றத்தையும் பாதுகாப்பையும் இதற் இதற்கு பிறகு அவருக்கு அவர்களுக்கு சுகமான வாழ்வையும் அல்லாஹு அருள் புரிவானாக, தந்து அருள் புரிவானாக. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவத்தை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், இந்த புதிய ஆண்டினுடைய துவக்கத்தில் ஈரானில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இது இயற்கை பேரழிவு என்று சொல்ல முடியாவிட்டாலும் இது மனிதனாக ஏற்படுத்தி கொண்ட ஒரு நாசகர சம்பவம் தான் இது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரண்டு இடங்கள் அப்படின்னு தகவல். இந்த இரண்டு இடங்களிலே நடந்த குண்டுவெடிப்பிலே சுமார் நூற்று ஐம்பது நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு துக்ககரமான ஒரு சம்பவமாக இந்த உலகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஆண்டு புதிதாக ஆரம்பித்த மாத்திரத்திலேயே இப்படியான சம்பவங்கள். மகிழ்ச்சியாக புத்தாண்டை வரவேற்கும் உலகத்திற்கு இந்த இரண்டு நிகழ்வுமே பெரிய துக்கமான சம்பவம் என்றாலும் இது பெரும் பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த உலகில் எவ்வளவு இன்பங்கள் இருக்கின்றனவோ அதற்கு நிகராக துன்பங்களும் இருக்கின்றன. ஏன் அதைவிட அதிகமாகவும் இந்த உலகத்திலே இன்பங்களை விட அதிகமாக துன்பங்களும் இந்த உலகத்திலே இருக்கின்றன. இதில் இயற்கையாக ஏற்படுகின்ற துன்பங்களை விட செயற்கையாக ஏற்படுத்தப்படுகின்ற துன்பங்களும் அதன் வலிமையும் பாதிப்பும் மிகவும் அதிகம். அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு மிகவும் அதிகம் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இயற்கையான செயற்கையான இத்தகைய ஆபத்துகளை விட இந்த உலகமும் இதில் கிடைக்கின்ற இன்பங்களுமே போதுமானது என்கின்ற இயல்போடு இன்றைக்கு மனிதன் வாழ பழகிவிட்டான். உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய அறியாமை என்பதை விட இது மனித சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. என்ன நடந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நான் வாழும் வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு வாழத்தான் போகிறேன் என்கின்ற ஒரு இயல்பு, ஒரு மனோநிலை இன்றைக்கு மனிதனை கவ்வி பிடித்து கொண்டிருக்கிறது. இது அறியாமை என்று சொல்வதா, இது ஆபத்து என்று எச்சரிப்பதா என்று நமக்கு தெரியவில்லை. அன்பிற்கினிய சகோதரர்களே, இஸ்லாம் மக்களுக்கு ஒரு அடிப்படையான ஒரு செய்தியை இந்த தருணத்திலே மிக தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த உலகத்தை அனுபவியுங்கள், ஆனால் நீங்கள் அனுபவிக்கின்ற எதுவுமே நிரந்தரமானவைகள் அல்ல, எதுவுமே நிரந்தரமானவைகள் அல்ல.
இந்த உலகத்தை நீங்கள் அனுபவிப்பதற்காக வேண்டித்தான் இறைவன் உங்களுக்கு தந்திருக்கின்றான், அனுபவியுங்கள். இப்படி நினைத்து விடாதீர்கள், இது நிரந்தரமானவை என்று நினைத்து விடாதீர்கள். ஆக நிரந்தரமற்ற அழியக்கூடிய இந்த உலகத்தின் மீது ஆசையும் மோகமும் வைப்பதை விட நிரந்தரமாக இருக்கக்கூடிய மறுமையின் மீது, நிரந்தரமாக நீங்கள் தங்கக்கூடிய சுவனத்தின் மீது இதைவிட அதிகமாக ஆசையும் மோகமும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் மிக தெளிவாக இந்த சிந்தனையை நமக்கு உணர்த்துகிறது, ஊட்டுகிறது. குர்ஆனிலே சூரத்து நிசாவிலே அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றான், குல் நபியை நீங்க ஒரு விஷயத்தை திட்டவட்டமாக சொல்லிவிடுங்கள். குல் சொல்லிருங்க, என்ன சொல்லிருங்க? மத்தா துன்யா கலீல், இந்த உலகத்தினுடைய சுகங்கள் கலீல், மிக மிக அற்பமானது, மிக மிக சொற்பமானது. கலீல்னு சொன்னா கொஞ்சம், கசீர்னு சொன்னா அதிகம். அல்லாஹ் இங்க கலீல் என்று சொல்லுகிறான், மிகவும் சொற்பமானது. இந்த உலகத்திலே நீங்கள் அனுபவிக்கின்ற எல்லா இன்பங்களும் எல்லா சுகங்களும் மிக மிக அற்பமானது. வலல் ஆஹிரத்து, மறுமையோ ஹைருல் லிமனித்தகா, இரையச்சம் கொண்டு வாழக்கூடியவர்களுக்கு மிகச் சிறந்தது. வலா துதுலமூன ஃபதீலா, இப்படி இரையச்சத்தோடு வாழ்ந்த மூமின்களுக்கு மறுமையிலே அல்லாஹு தாலா அநீதம் இழைப்பவன் அல்ல என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். ஆக ஒரு விஷயம் திட்டவட்டம், இந்த உலக வாழ்க்கை, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சுகங்கள், இந்த உலகத்திலே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள், இவைகள் எல்லாமே மிக மிக சொற்பமானது என்பதை இந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. இந்த உலகம் நாம் நினைக்கின்ற அளவிற்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது அல்ல. மாறாக இந்த உலகம் நம்மை ஏமாற்றுகின்ற ஒரு மாயக்கவர்ச்சி, மாயக்கவர்ச்சி என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இதை குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே சொல்லுகிறான், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். சூரா ஆல இம்ரானிலே வரக்கூடிய வசனம். இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றும் அற்ப சுகமே அன்றி வேறில்லை, ஏமாற்றும் சுகமே அன்றி வேறில்லை. அதாவது இந்த உலக வாழ்வில் இந்த உலக வாழ்வில் ஜெயிப்பதை, இந்த உலக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதை யார் பெரிது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் ஏமாந்துதான் போவார்கள். இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தியினுடைய சாராம்சம் இதுதான். என்ன? யார் இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிப்பதை பெரிதாக நினைக்கிறார்களோ, யார் இந்த உலக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதை பெரிதாக நினைக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக ஏமாந்து போய்விடுவார்கள் என்பதை இந்த வசனம் எச்சரிக்கை செய்கிறது.
இஸ்லாம் எச்சரிக்கக்கூடிய அம்சங்களிலே மிக முக்கியமான அம்சம், இஸ்லாம் பல்வேறு விஷயங்களை எச்சரிக்கை செய்கிறது, பல்வேறு ஹராமான அம்சங்களை எச்சரிக்கை செய்கிறது, ஜினாவை பற்றி எச்சரிக்கை செய்கிறது, பொய் பேசுவதை பற்றி எச்சரிக்கை செய்கிறது, ஆடம்பரத்தை பற்றி எச்சரிக்கை செய்கிறது. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. இவைகளிலே மிகவும் பிரதானமானது, இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்ற மிக விஷயங்களிலே மிகவும் பிரதானமான விஷயம் என்ன? உலக மோகம் தவிருங்கள், உலக மோகம் தவிர் என்பதைத்தான் இதை இஸ்லாம் மிக முக்கியமாக எச்சரிக்கை செய்கிறது. இப்பேராபத்தை உலகம் உணர வேண்டும். இந்த பேராபத்தை உலகம் கண்டிப்பாக உணர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே ரத்தின சுருக்கமாக ஒரே ஒரு வரி, ஹுப்பு துனியா ரஅசு குல்லு ஹதீஅத்தின், உலக மோகம்தான் இந்த உலகத்திலே நிகழக்கூடிய அநேக குற்றங்களுக்கும் பாவங்களுக்கும் குழப்பங்களுக்கும் இந்த உலக மோகம்தான் காரணம். சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டும். பெரும்பாலான அநேக குற்றங்களுக்கு, அநேக குழப்பங்களுக்கு, அநேக பாவங்களுக்கு இந்த உலக மோகம் என்கின்ற இந்த ஒற்றை விஷயம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்று நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகார போட்டி, அதே அதே போன்று ஆக்கிரமிப்பு சிந்தனை, சரிவா சர்வ சர்வாதிகார எண்ணம், ஊழல், வன்முறை, ஆபாசம், கொலை கொள்ளை, விரக்தி, இப்படி எல்லா விதமான குற்றங்களுக்கும் ஆணி வேறாக இருக்கக்கூடியது என்னவென்று சொன்னால் இந்த ஹுப்பு துன்யா, உலக மோகம் என்று இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. ஆக சுற்றி சுற்றி பார்த்தால் உலக மோகம் என்கின்ற இந்த விஷயம்தான் மிக பிரதானமான காரணமாக அமைவதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால தான் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இருத்தஹலதி துன்யா முதுபிரத்துன், உலகம் உங்களிலிருந்து விடை பெற்று விடை பெற்று சென்று சென்று கொண்டிருக்கிறது. உலகம் உங்களிடத்திலே இருந்து விடை பெற்று சென்று கொண்டிருக்கிறது. இருத்தஹலத்தில் ஆகிரத்து முக்பிலத்துன், மறுமையோ உங்களை நோக்கி கிளம்பி வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டுமே கிளம்பிருச்சுங்க, ரெண்டுமே கிளம்பிருச்சு. ஒன்று உங்களிடம் இருந்து கிளம்பி சென்று கொண்டிருக்கிறது, அதுவும் கிளம்பிருச்சு உலகம். இன்னொன்றும் கிளம்பி விட்டது, உங்களை நோக்கி உங்களை அடைவதற்காக வேண்டி அங்கிருந்து கிளம்பி வந்து கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் உங்களை வந்து அடைந்துவிடும். அதுதான் மறுமை. இருத்தஹலத்தி துனியா முதுபிரத்துன் வர்த்தஹலத்தில் ஆகிரத்து முக்பிலத்துன், இரண்டுமே கிளம்பி பயணித்து விட்டது. ஒன்று உங்களை விட்டும் திரும்பி சென்று கொண்டிருக்கிறது, ஒன்று உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வலிகுல்லி வாஹிதத்தின் மின்ஹுமா பனூன, நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த இரண்டினுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். இரண்டினுடைய இந்த உலகத்தினுடைய மறுமையினுடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஃபகூனு மின் அம்பா இல் ஆஹிரா, இப்படி இரண்டினுடைய பிள்ளைகளிலே எந்த பிள்ளை சிறந்த பிள்ளை தெரியுமா? எந்த பிள்ளை சிறந்த பிள்ளை தெரியுமா? மறுமையினுடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆகிவிடுங்கள். கூனு மின் அன்பா இல் ஆஹிரா, மறுமையினுடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆகிவிடுங்கள். வலா தக்கூனு மின் அம்பா இத்துனியா, உலகத்தின் பிள்ளைகளாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். உலகத்தின் பிள்ளைகளாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். உலக மோகம் கொண்டவர்களாக இருக்காதீர்கள். உலக ஆசை பிடித்தவர்களாக இருக்காதீர்கள். ஃபஇன்ன அல் யௌமு அமலுன் வலா ஹிசாபுன், இந்த உலகம் அமல் செய்வதற்கான உலகம், விசாரிக்கப்படுவதில்லை. அமல் செய்வதற்கான உலகம் இங்கே விசாரிக்கப்படுவதில்லை. வல் வகதன், நாளையோ மறுமையோ ஹிசாபுன் வலா அமலுன், விசாரிக்கப்படக்கூடிய உலகம், அமல் இல்லை. செயல்படுவது என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழும் வரைதான். வாழும் வரை செயல்பட்டுக் கொள்ளுங்கள், உங்களை யாரும் விசாரிப்பதற்கில்லை. ஆனால் மறுமையோ விசாரணை மட்டும்தான், செயல்படுவதற்கான இடம் அல்ல என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை பற்றி, உலக மோகத்தை பற்றி எந்த அளவிற்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, ஒரு ஆள் தனது சொத்தின் ஒரு பங்கை இந்த உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளிக்கு வழங்க வேண்டும் என்று வசியத் செய்துவிட்டு உயில் எழுதி வைத்துவிட்டு மரணித்து விட்டார் என்று சொன்னால், நல்லா கவனிக்கணும். ஒருத்தர் இருக்கிறாரு, நிறைய சொத்து இருக்குது. இந்த சொத்துல ஒரு பகுதியை உலகத்திலே யார் மிகப்பெரிய புத்திசாலி அறிவாளி இருக்கிறாங்களோ அவர்கிட்ட கொண்டு போய் இந்த சொத்துல என்னுடைய பகுதியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வசியத் செய்துவிட்டு உயிர் எழுதிவிட்டு இறந்து விட்டால், என்னிடத்திலே அதை பற்றி கேட்கப்பட்டால் நான் தீர்ப்பு வழங்குவேன். யார் உலக மோகம் இல்லாமல் வாழ்கிறாரோ அவருக்கு இந்த சொத்தை எழுதி வையுங்கள் என்று நான் தீர்ப்பு சொல்வேன். காரணம், அவர்தான் உலகத்திலே மிகப்பெரிய புத்திசாலி என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட புத்திசாலி மனிதனாக உலகத்திலே வாழ ஆசைப்பட வேண்டும். அறிவாளி என்று சொன்னால் உலக மோகம் இல்லாமல் வாழ்கிறவர் தான் என்று இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அதனால தான் ராபியா பசரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, இவர் மிகச்சிறந்த ஒரு மார்க்க அறிஞரும் கூட. அவர் வாழ்வினுடைய யதார யதார்த்தத்தை புரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர் யதார்த்தத்தை புரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர். அவர் அல்லாஹ்விடத்திலே இப்படி துவா செய்வார்: ரப்பி, இறைவா, லகது ஹானல்லை, இரவிலே, இரவிலேனா இரவு ஆன பிறகு இப்படி இவர் துவா செய்யக்கூடியவராக இருந்தார். லகது ஹானல்லை, இறைவா இரவு வந்து விட்டது. ஒன்னுஜூமு மஷ்ரிகத்துன், நட்சத்திரங்கள் ஒளிர்கின்றன. உலகத்தினுடைய அரசர்கள் எல்லோரும் தங்களுடைய கதவுகளை அடைத்து விட்டு உறங்கச் சென்று விட்டனர். நல்லா கவனிங்க, இரவு வந்து விட்டது, நட்சத்திரங்கள் எல்லாம் வானில் மிளிர்கின்றன. உலகத்தினுடைய அரசர்கள் எல்லோரும் இரவு வந்து விட்டதினால் தங்களுடைய கதவுகளை அடைத்து விட்டு உறங்கச் சென்று விட்டனர். இறைவா, நீயோ இப்பொழுதுதான் உன்னுடைய கதவை நீ திறந்து வைத்திருக்கிறாய். உலகத்து மன்னர்கள் எல்லாம் அடைத்து விட்டு சென்று விட்டார்கள், ஆனால் உன்னுடைய கதவோ நீ திறந்து வைத்து காத்து கொண்டிருக்கிறாய். யாரேனும் வந்து கேட்டால் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறாய். எனவே இறைவா, உன்னிடத்திலே நான் ஒன்றை கேட்கிறேன். எனது கைகளை உன்னை நோக்கி நான் விரித்து கேட்கிறேன். வானம் பூமியின் மீது விழுந்து விடாமல் காப்பாற்றக்கூடிய இறைவனே, வானத்தை பூமியின் மீது விழுந்து விடாமல் காப்பாற்றக்கூடிய இறைவனே, என்னை உலக மோகத்திலிருந்து என்னுடைய உள்ளத்தை காப்பாற்றுவாயாக, உலக ஆசையிலிருந்து என்னுடைய உள்ளத்தை காப்பாற்றுவாயாக என்று துவா செய்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருப்பார்கள். அல்லாஹ்கிட்ட எது வேணாலும் கேட்கலாங்க, எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வள்ளலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறான். ஆக அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டார்கள்? உலக மோகம் இல்லாத வாழ்க்கை ஒன்றுதான் இந்த உலகத்திலே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் தீர்மானிக்கும் என்பதை புரிந்து வைத்திருந்தார்கள். இவர்கள் தான் உலகத்திலே மிகப்பெரிய அறிவு ஜீவிகள், இவர்கள் தான் மிகப்பெரிய அறிவாளிகள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு அறிஞர் சொல்றார், மனிதா, பறவைகள் தண்ணீரில் உட்காருகின்றன, ஆனால் அவற்றின் இறகுகளில் அதனுடைய தண்ணீர் நனைவதில்லை. தண்ணீரில் தண்ணி குடிப்பதற்காக வேண்டியோ அதனுடைய இறை இரையை தேடுவதற்காக வேண்டியோ தண்ணீரிலே வந்து பறவைகள் அமர்கின்றன, ஆனால் அதனுடைய இறகுகளில் அதனுடைய தண்ணீர் ஒட்டுவதில்லை. அதனால் அது பறக்க நினைக்கின்ற பொழுது உடனேயே அது பறந்து சென்று விடுகிறது, காய்வதற்காக காத்திருப்பதில்லை.
தன்னுடைய இறகுகளில் படிந்த தண்ணீர் காய்வதற்காக வேண்டி அந்த பறவைகள் என்ன செய்வதில்லை, காத்து கொண்டிருப்பதில்லை, உடனேயே பறந்து விடுகின்றன. அதே போன்றுதான் இந்த உலகத்திலிருந்து உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திலே நீங்கள் அமிழ்ந்து விடாமல், எப்படி பறவையினுடைய இறகுகள் தண்ணீரில் பட்டும் படாமல் இருக்கின்றனவோ அதே போன்று இந்த உலகத்தினுடைய மோகத்திலே மூழ்கி விடாமல் நீங்கள் விலகி இருங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் இந்த உலகத்திலிருந்து சென்று விடலாம். அப்படி செல்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் இந்த பறவை சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது என்று ஒரு அறிஞர் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் உலக மோகம் எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக சொத்து சுகங்கள் அதுதான் துனியா அப்படின்னா இல்லை. உலகத்தினுடைய சொத்துக்களும் சுகங்களும் துனியா அல்ல. அதில் மோகம் கொண்டு அல்லாஹுவை மறப்பது தான் துனியா. சொத்து சுகங்கள் எல்லாம் துனியா இல்லைங்க. சொத்துகள் சொ சொத்தும் சுகங்களும் நமக்கு மனிதனுக்கு தேவைதான், இவைகள் துனியா அல்ல. துனியா என்னவென்று சொன்னால் அதிலே மூழ்கி அல்லாஹுவை மறப்பதுதான். அதனால தான் சொன்னாங்க, ஜுய்யனிலின்னா ஜுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி, குர்ஆனுடைய வசனம். ஜுய்யனிலின்னாசி ஹுப்பு ஷஹவாதி, மனிதனுக்கு அழகாக ஆக்கப்பட்டிருக்கிறது எது? மினன் நிசா இவல் பனீன, பெண்கள் பிள்ளைகள் இவைகளின் மீது மோகம் கொள்வது மனிதனுக்கு அழகாக ஆக்கப்பட்டிருக்கிறது. வல் கனாத்தீரில் முக்கந்தரத்தி, இவை அதாவது குவியல்கள், மின தஹபி வல் ஃபில்லத்தி, தங்கத்தில் ஆள் ஆன வெள்ளியால் ஆன குவியல்களின் மீது மோகம் கொள்வது மனிதனுக்கு அழகாக ஆக்கப்பட்டிருக்கிறது. வல் ஹைலில் முசவ்வமத்தி, உயர்தரமான குதிரைகள், இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உயர்தரமான வாகனங்களின் மீது ஆசை கொள்வது மோகம் கொள்வது மனிதனுக்கு அழகாக ஆக்கப்பட்டிருக்கிறது. வல் அன் ஆமி, கால்நடைகள் மீது, அல் ஹர்ஃபி, வெள்ளாமை நிலங்களின் மீது மோகம் கொள்வது மனிதனுக்கு அழகாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். ஆக சொத்து சுகங்கள் என்பது துனியா அல்ல, அதிலே மூழ்கிவிட்டு அல்லாஹ்வை மறந்து விடுவதுதான் துனியா என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தின் மீது மிகப்பெரிய அன்பும் மிகப்பெரிய மதிப்பும் வைத்திருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தின் மீது அளப்பரிய அன்பு வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த அன்பு அல்லாஹுவை மறக்கச் செய்கின்ற அன்பாக இல்லை, அல்லாஹுவை மறக்கச் செய்கின்ற அன்பாக இல்லை.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நிறைய அதிகாரத்தை தந்திருந்தான், ஆட்சி அதிகாரத்தை தந்திருந்தான். அந்த ஆட்சியும் அந்த அதிகாரமும் அல்லாஹுவை மறக்கடிக்கக்கூடிய ஆட்சி அதிகாரமாக அவர்களுக்கு அது ஆகிவிடவில்லை. அதே போன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய திறமைகளை அல்லாஹ் தந்திருந்தான், நிறைய வலிமைகளை அல்லாஹ் தந்திருந்தான். அந்த திறமையும் வலிமையும் அல்லாஹுவை மறக்கச் செய்கின்ற திறமைகளாக வலிமைகளாக அதை அவர்கள் ஆக்கிக் கொள்ளவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய அரி மரியாதையும் அந்தஸ்தையும் தந்திருந்தான். உலகத்திற்கே நபியாக இருந்தார்கள், உலகம் முழுவதற்கும் நபியாக இருந்தார்கள், இந்த பூமி பந்து முழுவதற்கும் நபியாக இருந்தார்கள். அப்படி இருந்தும் கூட மானுடத்தின் மானுடத்தின் உச்சத்திலே இருந்தும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை மறக்கச் செய்கின்ற அம்சங்களாக அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கிக் கொள்ளவில்லை. அணு அணுதினமும் அவர்கள் அல்லாஹ் நினைவு கூர்ந்தார்கள், காலையும் மாலையும் நினைவு கூர்ந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தார்கள். இப்படியாக நபிமார்கள் எல்லோருமே அவர்களுக்கு கிடைத்த அந்தஸ்து, அதிகாரம், பதவி, சொத்து, சுகம் இவைகள் அனைத்தும் அல்லாஹுவை மறக்கச் செய்கின்ற அம்சங்களாக அவரிடத்திலே இல்லை என்பதைத்தான் எல்லா நபிமார்களுடைய வரலாறும் நமக்கு உணர்த்துகிறது. ஆக இத்தகையவர்களுக்கு அல்லாஹு தந்த அந்தஸ்து மறுமை மறுமைக்காக அவர்களுக்கு தந்த அந்தஸ்தை, அவர்களுக்கு தந்த சொத்து சுகங்களை மறுமைக்காக அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இவர்களைத்தான் புத்திசாலிகள் என்பதாக நாம் கூற முடியும், இவர்களைத்தான் அறிவாளிகள் என்பதாக கூற முடியும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, புத்திசாலி யார் என்று சொன்னால் யார் மறுமைக்காக வேண்டி இந்த உலகத்தை முதலீடு செய்து விடுகிறான் முதலீடு செய்து விடுகிறானோ அவன்தான் உண்மையிலேயே புத்திசாலி என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டு காண்பிக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, புத்தாண்டு பிறந்திருக்கிறது, புத்தாண்டு பிறந்திருக்கிறது. எனவே புத்தாண்டில் பழைய ஆண்டை நாம் விடை கொடுத்து அனுப்புகிறோம். நாம் விடை கொடுத்து அனுப்ப வேண்டியது நம்மை கவ்வி பிடித்து கொண்டிருக்கின்ற உலக மோகம் என்கின்ற இந்த ஆபத்தை தான், இந்த பேராபத்தை தான். இந்த பேராபத்திற்கு முதன் முதலாக நாம் விடை கொடுத்து அனுப்ப வேண்டி இருக்கிறது. எதை நாம் வரவேற்க வேண்டி இருக்கிறது இந்த புத்தாண்டிலே? எதை நாம் வரவேற்க வேண்டி இருக்கிறது? மறுமை சிந்தனையை, மறுமை சிந்தனையை, அல்லாஹுடைய அச்சத்தை, இந்த உலகத்தை பற்றியான நம்முடைய கருத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அம்சங்களைத்தான் இந்த புதிய ஆண்டிலே நாம் வரவேற்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வரக்கூடிய ஆண்டிலே அல்லாஹு தஆலா நம்மை இரையச்சம் உள்ள மக்களாக, அல்லாஹுக்கு அஞ்சி வாழக்கூடிய மக்களாக, மறுமை சிந்தனையோடு வாழக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.